வஞ்சனை செய்தவர்களுக்கு எல்லாம் நீ ஒரு பதிலையும் தர வேண்டியதில்லை. காலம் அதற்கான பதிலை என் மூலமாக சர்வ நிச்சயமாக கொண்டு சேர்ப்பவர்களுக்கு சேர்த்துவிடும். இன்றைய வாக்கு உனக்கான வெற்றி வாக்கு, உன் வாழ்விற்கான வெற்றி வாக்கு. நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கப் போவதற்கான அறிகுறிதான் இந்த வாக்கு. மனதில் எழக்கூடிய அச்சங்களை எல்லாம் இக்கணமே விட்டுவிட்டால் உன் மனதில் தைரியத்தை இக்கணமே நான் தோன்ற வைத்து விடுவேன். அந்த தைரியமானது உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களையும் எங்கிருந்தாலும் தானாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அத்தனை திறமைகளையும் நீ வளர்த்து கொள்ளக்கூடிய தைரியம். உன்னுடைய கதவிற்கு இன்று ஒரு நல்ல செய்தி வந்திருக்கின்றது. என்னுடைய கரத்தை தொட்டு அனுப்பி வைத்த அந்த நல்ல செய்தி சற்று நேரத்தில் உன் செவியை வந்து சேரும். உன் மனதை குளிரச் செய்யும், உன் வாழ்க்கையை நலமடைய செய்யும். நான் கண் திறந்து இப்பொழுது உன் வாழ்க்கையை பார்த்திருப்பதால் கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓடிவிடும், பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். என்னுடைய அருளின் முகம் இப்பொழுது உனக்கு கண்கூடாக வெளிச்சமாக தெரிந்து கொண்டிருக்கின்றது. புனித காலம் உனக்கு தொடங்கிவிட்டதற்கான அறிகுறிதான் இது. நீ தைரியமாக இரு என்பது முதல் வாக்கு. நீ மகிழ்ச்சியோடு வாழ்வாய் என்பது என்னுடைய இரண்டாவது வாக்கு. என் பசுமை வேலியினால் உன் வாழ்க்கை மலரப்போகின்றது. என் ஞான ஒளியினால் உன்னுடைய வாழ்க்கை மிளிரப் போகின்றது. உன் வாழ்வின் இருள்கள் அனைத்தும் என்னுடைய கரத்தின் ஒளியால் நீங்க போகின்றது. பக்தி வழியில் நடக்கும் உனக்கு வெற்றி பாதையை நான் கண்களுக்கு காண்பிப்பேன். பயம் என்னும் பிழை உன்னிடமிருந்து நீங்கினால் அருள் என்கின்ற ஒளி தானாக உன் வாழ்வை வந்து அடையும். உன் மனக்குரலை கேட்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். வெற்றி உனக்கு தொலைவில் இல்லை என்று சொல்கின்றேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று சொல்கின்றேன். உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறிய தீரும் என்று வாக்கு கொடுக்கின்றேன். உன்னுடைய ஆசையை நான் தோளில் சுமந்து அதை நிறைவேற்றுவதற்கான அத்தனை போராட்டத்தையும் இன்றோடு முடித்து அந்த வெற்றி கனியை உன் கரத்தில் ஒப்படைக்க இப்பொழுது வந்தேன். புதிய பாதை இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் திறக்கப் போகின்றது. முகம் இப்பொழுது மலரப் போகின்றது. உன் உள்ளத்தால் கேட்ட அத்தனை விஷயங்களும் என்னுடைய மனதின் ஆசையினால் உனக்கு இன்றைய தினத்திலேயே நிறைவேற்றியும் கொடுக்கப்படும். எத்தனையோ கஷ்டங்களை தாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு உன் மனவேதனைகளிலிருந்தும் சோதனைகளில் இருந்தும் வெளிவந்து உயர்வான வழிகாட்டுதலின்படி பக்திக்கு கிடைக்கும் பரிசாக மன அமைதியோடு உன் வாழ்க்கை இனி இருக்கும். நம்பிக்கை, எதிர்கால நம்பிக்கை எல்லாம் அழகாக இணைந்து உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். முகம் சுழித்த நேரத்தில் என் அருளின் ஆரம்பமாக இருக்கின்றது. இனிமேல் எந்த ஒரு வினோதமும் இல்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு மறுக்கப்படாமல் கிடைத்து உன்னுடைய நோக்கம் எதுவோ அதை பரிபூரணமாக நீ பெறுவாய். உன் வாழ்க்கையில் தேடாத பக்கங்கள் எல்லாம் திறக்கும். உனக்கு பல வரங்களை நான் வாழ்த்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். நெஞ்சத்தின் அழுகுரலை கேட்டு மனநிறைவோடு அந்த வழிகளை எல்லாம் தீர்த்து வைத்து உன் முகத்தையும் மனதையும் இப்பொழுது மலரச் செய்வேன். என்னுடைய ஆசிகளோடு உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்தது இன்றோடு. நிமிர முடியாத நாட்கள் எல்லாம் முடிந்து நிமிர்ந்து அழகாக வெற்றி நடையை போடுவாய். நல்லது நடக்கும்.